இன்றைக்கி சூப்பரான ஒரு mutton chukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி நான் வந்து mutton எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணி இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ இதுக்கு நம்ம வந்து குக்கர் எடுத்து ஸ்டவ் மேலே வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, ஏன்னா லேசான ஹீட் ஆனதோடு நம்ம இதில் வந்து காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகாவை எடுத்துருக்கலாம். எடுத்து இதில் போட்டு லேசாக ஃப்ரை பண்ணி அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஸோ இது இப்போ நம்ம வந்து நல்லா சூடாக போட்டோம்னா சீக்கிரமாக கருகிரும். இந்த மாதிரி லேசான சூட்டில் இருக்கணும். ஸோ அதை வந்து நம்ம அரைச்சி ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் அப்படின்னா ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வேக வச்ச கறி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் லேசாக வதக்கிட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கறி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கறியை சேர்த்ததுக்கப்புறமா வந்து இதில் வந்து மசாலா ஐட்டம் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் மிளகாய் தூளும் நம்ம இதை அரைச்சி வச்சுருக்கிற அந்த காஞ்ச மிளகாய் வந்து சில்லி ஃப்ளெக்ஸையும் நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம வந்து சில்லி ஃப்ளெக்ஸை வந்து சேர்த்துப்போம். ஸோ சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி வந்து கறியில் வந்து உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால் உப்பு போட வேணாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ குக்கர் மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் வத்த விட்டுட்டு நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நான் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். ஸோ இப்போ ஒரு பிளேட்லேயும் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே மல்லியில் தூவி அப்படி விட்டணும் அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான mutton chukka ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தட், ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ஸோ ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ mutton நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் போட்ட எல்லா ரெசிபிஸும் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபிஸ் போடணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.